தயவு. கடவுளுக்கு உண்மையான பெயர் என்று ஒன்று உண்டா? இல்லை. கடவுளுக்கென்று ஒரு குறிப்பிட்ட பெயரும் வடிவமும் இல்லாதவர். அப்படி அவருக்கு உண்மையான பெயர் சொல்ல வேண்டுமென்றால் உண்மை, உண்மை என்றுதான் அவருக்கு பெயர். அந்த உண்மை என்றும் எங்கும் நிறைந்துள்ள இயற்கை ஆதலால் கடவுளை வள்ளலார் இயற்கை உண்மை என்கின்றார். காரணம் ஒன்று, உண்மை என்றாலே உள் மெய், அதாவது யாவற்றிற்கும் உள்ளீடாய் அகநிலையில் மறைந்திருக்கும் மெய்ப்பொருள். இரண்டாவதாக, மேலும் அந்த உண்மை என்பது உள்ளினது தன்மை ஆகிய அருள், அது கூட உண்மை என்றே ஆகும். சுவாமி சரவணானந்தா. நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவது ஒன்றும் உனக்கில்லை எனினுமெந்தாய் உன்னால் வாழுகின்றேன், எனக்கு உண்மை உரைத்தருளே, எனக்கு உண்மை உரைத்தருளே.